காலத்தில் இதே திமுக அரசு ஆதரித்த போது, கூட்டணியில் நடந்த தேர்தலிலே இருந்தபோது எல்லா கட்சிகளுக்கும் தேர்தல் நிதியை அவர் அக்கவுண்ட்ல எல்லாருக்கும் வழங்கிய போது என்னையும் மருத்துவர் ramadoss பட்டியலில் சேர்த்து விடாதீர்கள் என்று துணிந்து கொடுக்க வந்த கோடிகளை தூக்கி எறிந்தவன் வேல்முருகன் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமைக்கு தெரியும். ஒரு 40 ஆண்டு காலம் தன் பொது வாழ்வில் எவராலும் அசைத்து பார்க்க முடியாத தலைமையாக இருந்த எங்கள் மருத்துவர் ஐயாவை அசைத்து பார்க்கிற ஆற்றலை வேல்முருகன் பெற்றிருக்கிறான் என்று சொன்னால் நான்
இன்னைக்கு நீங்க தனியா தமிழ்நாட்டில் கட்சி வச்சிருந்தாலும் நீங்க செயல்பட்டு கொண்டிருப்பது திமுகவின் கொத்தடிமை கைகூலியாகத்தான். நீங்க எல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல அரசியல் பண்றதுக்கும் அரசியல்ல ஒரு அங்கீகாரமா இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறதுக்கும் முக்கிய மூல காரணமே மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். எங்கேயோ ஒரு மூலையில ஏதோ ஒரு நிறுவனத்துல செக்யூரிட்டி பாதுகாப்பாக பணிபுரிந்துகிட்ட உள்ள 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பு கொடுத்து 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்த ஒரு மருத்துவர் ஐயா. அவரை பத்தி தவறா பேசுற எந்த தகுதியுமே உங்களுக்கு கிடையாது.